ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செய்தித்தாளில் வந்திருக்க ஒரு முக்கியமான செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆக்கிரமித்து வசிப்பவர்களில் யார் யாருக்கு பட்டா வழங்கலாம் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயிலான நியூஸை நம்ம இப்போது பார்க்கலாம். ஸோ கடந்த வாரம், அதாவது கடந்த மாதம் தமிழக அமைச்சரவை கூட்டம் வந்து நடந்திருக்கு. அதாவது கேபினெட் மீட்டிங் வந்து பிப்ரவரி 10ஆம் தேதி நடந்துச்சு. ஸோ அதில் தமிழ்நாட்டில் ஆட்சேபனையற்ற பகுதிகளில் வசிக்கிற மக்களுக்கு பட்டா வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி யார் யாருக்கு பட்டா வழங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஜிஓ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஜிஓ என்னென்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது தலைமைச் செயலாளர் வந்து ஜிஓ போட்டிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ஸோ இந்த மாவட்டங்களில் வசிக்கிற மக்கள் வந்து 10 வருஷத்துக்கு மேலாக ஆட்சேபனையற்ற நிலங்களில் இடத்துல வசித்தாங்கன்னா அவங்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஊர் பக்கம் மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் 5 ஆண்டுகள் இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆட்சேபனை இல்லாத அரசு நிலங்கள் அப்படின்ற மாதிரி எதை சொல்கிறாங்களான்னா, ஸோ கல்லாங்குழி, பாறை, கரடு நிலங்கள், கிராம நத்தம், அரசு நஞ்சை பூஞ்சை நிலங்கள், எதிர்ப்புகள் இல்லாத சிறப்பு அரசு புறம்போக்கு நிலங்கள், இதில் இருக்கிறவங்களுக்கு பட்டா வழங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆட்சேபனையுள்ள நிலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதுப்பு நிலங்கள், நீர்நிலைகள், மேட்டு நிலங்கள், மேய்ச்சல் மேய்க்கால், மந்தைவெளி நிலங்கள், காடு நிலங்கள், ரயில்வே உள்ளிட்ட மத்திய அரசு அனைத்து மத நிறுவனங்களின் பெயரில் உள்ள பட்டா நிலங்கள் மற்றும் கோவில் புறம்போக்கு நிலங்கள் ஆகியவற்றுக்கு பட்டா வழங்கப்படாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் அடுத்து பார்த்திங்கன்னா, இந்த பட்டா பெறும் பயனாளிகள், இந்த பட்டா வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். சப்போஸ் 3 லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா, ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து நிலத்திற்கான கட்டணம் வந்து உங்களுக்கு வசூலிப்பாங்க. ஸோ எவ்வளோ இடம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டா வாங்குறதுக்காக ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து மாவட்ட மற்றும் மாநில அளவில் குழுக்கள் வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை, தாம்பரம், ஆவடி, இந்த அதாவது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கார்ப்பரேஷன் லிமிட்டில் வர இடத்துக்கு வந்து இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சமாக 1 சென்ட் பட்டா வழங்கலான்னும், மற்ற இடங்கள்ல வந்து மற்ற நகராட்சி, இந்த பேரூராட்சி இருக்குல்ல, இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 சென்ட் கொடுக்கலான்னும், கிராமப்புறங்களில் ஊர்களில் இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சமாக 3 சென்ட் பட்டா வழங்கலான்னும் இந்த செய்தித்தாளில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் நண்பர்களே, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தால் இந்த மாதிரி இந்த செய்தியை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.